Ayyanarthunai சீரியலில் நிலா கிட்ட தன்னோட காதலை சொல்லி ஒன்றா சேர்ந்துக்கிட்ட சோழன். வாங்க அது என்னன்னு சொல்லி விரிவாக பார்க்கலாம். சோழன் என்னைக்கு சரக்கு அடிச்சுட்டு நம்ம நிலா ரூமுக்குள்ளே அத்துமீறி போனாங்களோ அப்போவே நிலா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஹாஸ்டல் பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்படி போனதுலேருந்து பல்லவனுக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் ஆகிடுச்சு. பல்லவனை யாருமே கவனிக்காத நிலைக்கு வந்துட்டாங்க. உடனே பல்லவன் நிலாவுக்கு ஃபோன் போட்டு, இந்த மாதிரி இன்னைக்கு என்னைய யாருமே நல்லாவே பார்த்துக்கல, போன தடவை காய்ச்சல் வந்தப்போ நீங்கள் என்னைய நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க, எனக்கு ஒரே நாளில் காய்ச்சல் சரியாக போச்சு, இன்றைக்கி இந்த வீட்டில் நீ இருக்கியா இல்லையான்னு கேட்குறதுக்கு கூட ஆளே இல்லாமல் நான் படுத்திருந்தேன் அண்ணி, நீங்கள் இல்லாமல் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இதை கேட்டதுமே நிலா அவங்க ஆறுதலுக்காச்சும் வரேன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி தான் பல்லவன் இந்த விஷயத்தெல்லாமே நிலா கிட்ட சொல்லி புலம்புனாங்க. ஆனால் நிலாவோ என்னோட நிலமைய நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ பல்லவா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவன் முடிவு பண்ணிட்டாங்க, இனிமேல் நிலா அண்ணி நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதனையில் மறுபடியுமே அழுதுகிட்டே படுத்து தூங்க ட்ரை பண்ணுறாங்க. என்னதான் பல்லவன் கிட்ட புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சாலுமே அவங்களுக்கு மனசு கேட்கவே இல்லை. பல்லவன் சின்ன பையன், அவனை பார்த்துக்கிட யாருமே இல்லைங்கும்போது நிலாவுக்கு ரொம்பவே கஷ்டமாகுது. அதனால் அவங்க பேக் எல்லாத்தையுமே எடுத்துட்டு நைட்டோட நைட்டாக நம்ம சேரண்ண வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே வாசலில் சேரண்ண நின்றுட்டு நிலாவை பார்த்ததும் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா ஹாஸ்டலில் எதுவும் பிரச்சனையா, இப்படி திடுதிப்புன்னு நைட்டோட நைட்டாக வந்து நிற்கிறியே, அண்ணனை ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் உன்னைய கூப்பிட வந்திருப்பேன்லப்பா அப்படின்னு சொல்கிறாங்க சேரண்ணன். உடனே நிலா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைனே, நான் வந்துட்டேன், பல்லவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஃபோன் பண்ணான், அதான் எனக்கு மனசு கேட்கல, அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சேரன் அண்ணாவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே சோழனை நீ மன்னிச்சிட்டியான்னு சொல்லி ஒரு வார்த்தை கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே நீங்கள் தயவு செஞ்சு அதை பற்றி பேசாதீங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, நான் இனிமேல் அதை பற்றி எப்போதுமே கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக நிலாவை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பல்லவனை பார்க்கும்போது பல்லவனுக்கு ரொம்பவே காய்ச்சலாக தான் இருக்குது. ஊசி போட்டுட்டு வந்ததுலேருந்து பல்லவன் தூங்கிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நிலாவை பார்த்ததுமே அண்ணி நீங்கள் வந்துட்டீங்களான்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே சாப்பாடு கொடுத்து பல்லவனுக்கு மாத்திரையுமே கொடுக்குறாங்க. உடனே பல்லவன் சொல்கிறாங்க, எனக்கு மாத்திரை கூட வேண்டாம், நீங்கள் வந்துட்டீங்களா அண்ணி, எனக்கு காய்ச்சல் சரியாக போயிடும்னு சொல்கிறாங்க. அப்போ நான் வரதுக்காக தான் உனக்கு காய்ச்சல் வந்துச்சான்னு சொல்லி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க நிலா. மறுநாள் காலையில் சேரன், பாண்டியன், பல்லவன் அது போக நிலா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது சோழன் சொல்கிறாங்க, நீங்கள் எப்படியும் இந்த வீட்டுக்கு வந்துடுவீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. அதுக்கு பல்லவனும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி, எனக்காக மட்டும்தான் வந்திருக்காங்க, நான் ஃபோன் போட்டு சொன்னதுக்கு அப்புறம்தான் அண்ணி கிளம்பி வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அப்படியெல்லாம் இல்லைடா, அவங்க எங்கே போனாலும் இங்கே வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே திமிரா சொல்கிறாங்க சோழன். ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு நிலா கேட்டதுமே சோழன் சொல்கிறாங்க, ஆமாம், நான் கட்டின தாலி உங்கள் கழுத்தில் இருக்கும்போது நீங்கள் வேற எங்கே போக முடியும், எங்கே போனாலும் இங்கே வந்து தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வார்த்தை நிலாவை ரொம்பவே கோவப்படுத்துது. அவங்க உடனேவே தாலியை கழட்டி நம்ம சோழன் கையில் கொடுக்குறாங்க. இந்த தாலி இருக்க போய் தானே நீங்கள் இதை சொல்லி காமிச்சிட்டே இருக்கீங்க, அன்னைக்கு இந்த தாலி இருக்க போய் தான் நான் உன் ரூம்குள்ளே உரிமையோடு வந்தேன்னு சொன்னீங்க, வந்து என் பக்கத்தில் படுக்கவும் செஞ்சீங்க, இனிமேல் எந்த உரிமையில் என்கிட்ட வருவீங்க அப்படின்னு சொல்லி தாலியை கழட்டி கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் பாண்டியனும் பல்லவனும் சொல்கிறாங்க, நல்ல வேளை நீ பேசின பேச்சுக்கு அவங்க மறுபடியுமே வீட்டிலேருந்து போயிடுவாங்களோன்னு நினச்சேன், நல்ல வேளை வீட்டில் தான் இருக்கிறாங்க, தாலியை மட்டும் தான் கழட்டி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இதை கேட்டதும் சோழன், கூட பிறந்த அண்ணனுக்கு இப்படி ஒரு நிலமை ஆயிருக்குது, ஆனால் நீங்கள் நல்லா சிரிக்கீங்கடா, இதுதான் தம்பிங்களா நீங்கள் பண்ணுற வேலையா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் எல்லார பற்றும் சொல்கிறாங்க, நான் கண்டிப்பாக இதே தாலியை என்கிட்ட போட சொல்லி அவளே கேட்குற மாதிரி நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் சோழன் நிலாவை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. அப்போது நிலா, என்ன விஷயமா கூப்பிட்டீங்க, சீக்கிரம் சொல்லுங்கள், எனக்கு வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, ஏங்க ப்ளீஸ்ங்க கொஞ்ச நேரம் நான் பேசுகிறத மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் ஆரம்பத்திலேயே நான் உங்களை பார்க்கும்போது என் மனசார நான் உங்களை விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி நாள் போக்கில் நிஜமாவே நீங்கள் தான் என்னோடய பொண்டாட்டிங்கிற மாதிரி தான் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் டக்குன்னு தாலியை கழட்டி தரும்போது எனக்கு எப்படி இருக்குன்னு கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? நான் உங்ககிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்கலாம், ஆனால் நான் மனசார உங்களை விரும்புகிறேன் அப்படிங்கிறத சோழன் சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது நிலாவுக்கு எல்லாமே புரியுது. ஆரம்பத்துல இருந்து நிலாவுக்காக சோழன் எல்லாமே பண்ணியிருக்காங்க, யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு விஷயமும். எனக்கும் எல்லா விஷயத்தையும் யோசித்து பார்க்கும்போது நீங்கள் எந்த விதத்துலேயுமே தப்பு பண்ண மாதிரி தெரியலை. உங்கள் காதலோட வெளிப்பாடு தான் நீங்கள் இதெல்லாமே பண்ணியிருக்கீங்கங்கிறது எனக்கு புரியுது. ஆனால் என் மனசில் காதல் இப்போதைக்கு வருமாங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். உடனே சோழன், தயவு செஞ்சு இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிடாதீங்க, எல்லாருக்குமே காதலுக்கு அப்புறம் கல்யாணம் நடக்கும், நம்மளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அதை இப்போ நீங்கள் தாலியவும் கழட்டி கொடுத்துட்டீங்க, நம்ம இப்போ லவ் பண்ணால் என்ன? நான் இப்போ உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், நீங்கள் அதை யோசித்து கொஞ்சம் சீக்கிரமாகவே பதில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி அது வரைக்கும் என்கிட்ட ஒரு ஃப்ரெண்டாவது பேசிக்கிட்டுருங்க, நம்ம அதுக்கப்புறம் ஃப்ரெண்டாக பேசுவோம், அதுக்கப்புறம் லவ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் வேணால் கல்யாணம் பண்ணிக்கலாம் மறுபடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலா யோசித்து பார்த்துட்டு ரொம்பவே சிரிக்கிறாங்க. நிலா சிரித்ததும் இதுதான் சமயம்னு சொல்லிட்டு நிலாவை கட்டி பிடிச்சி இவங்களுமே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி நிலாவுமே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க.
சரி, இனிமேல் நம்ம வாழ்க்கை எப்படி போகுதுன்னு நம்மளும் வாழ்ந்து தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி சோழன் கிட்ட சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்றதை பார்க்கும்போது அண்ணன் தம்பிங்க எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாகுது. சேரன் பாண்டியன் பல்லவன் மூணு பேருமே இதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் சேரன் பாண்டியன் பல்லவன் மூணு பேருமே சோழனை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. இதோ பார், நீ துணிஞ்சு நிலா கிட்ட உன்னோட காதலை சொல்லி ரெண்டு பேருமே இப்போது ஃப்ரெண்டாக இருந்துட்டு அதுக்கடுத்து நம்ம லவ் பண்ணலாங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கீங்க. எல்லாமே சரிதான். ஆனால் தயவு செஞ்சு உன் வாயை மட்டும் நீ கட்டுப்படுத்தி உன் கட்டுக்குள்ளே வச்சுக்கோ. இல்லைன்னா உன்னாலேயே உன் வாழ்க்கை கெட்டு போயிடும். அந்த இடத்துல நடேசனுமே வந்து, ஆமாடா நீ ஏதாவது ஏட்டிக்கு புட்டியாக பண்ணிடுவ, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஏதாவது பண்ணும், நீ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது பண்ணுவ, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுப்பாக இருக்க பழகு அப்படிங்கிற மாதிரியே அவங்க அட்வைஸ் கொடுக்குறாங்க. இதை பார்த்ததும் சோழன், இதை பாரியா, நீ கொடுத்த அட்வைஸில் தான் நான் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன். அடுத்த முறை உபதேசம் சொல்கிறேன் அறிவுரை சொல்கிறேன்னு ஏதாவது கிட்ட வா, உன்னை நான் என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க சோழன். இதை கேட்டதும் நடேசன் நல்லதுக்கே காலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே போகிறாங்க. உடனே பாண்டியன் சோழனை தனியாக கூப்பிட்டு சொல்கிறாங்க, டேய் நீ இப்போ எல்லாத்தையுமே அவங்கக்கிட்ட சொல்லிட்ட, அவங்களுமே அதுக்கு ஓகேங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, அதில் தயவு செஞ்சு நீ சொதப்பி மட்டும் வைக்காத அப்படின்னு சொல்லி பாண்டியன் சொல்கிறாங்க. நீலாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நான் ஆகிட்டேன் பாருன்னு சொல்லி சோழன் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரம் பின்னாடி நிலா கேட்டுட்ருக்குறாங்க இது எல்லாத்தையுமே. ஆமாம் ரெண்டு பேரும் என்ன ரகசியம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சோழனும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறாங்க. நிலா கிட்ட தன்னோட காதலை சொல்லி ஒரு வழியாக ஒரு சம்மதத்தை வாங்கியிருக்காங்க சோழன். அதுக்கடுத்து சோழன் நடந்துக்கிட்டதை பொறுத்து தான் நிலா அவங்க காதலுக்கு ஓகே சொல்லுவாங்க. சோழன் இந்த காதலை காப்பாற்றுவாங்களா இல்லை அவங்க வாயாலேயே அதை கெடுத்துருவாங்களான்னு இனிமேல் தான் தெரியும். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.